உலகத்திலேயே போனா திரும்பி வராதது என்னன்னா, உங்க காலமும் உங்க நேரமும் உங்க உறவினர்களும் உங்கள் சொந்தமும் உங்க தாயும் உங்களோட தந்தையும் உங்களுடன் பிறந்த இரத்த உறவுகளும் உங்க உயிரும், அதை தாண்டி என்னன்னா காலமும் நேரமும் மிக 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 முக்கியமானது. அது போனா திரும்பி வரவே வராது. அதை தாண்டி என்னன்னா உங்க வார்த்தையும் உங்க செயலும் போனா திரும்பி வரவே வராது. அதனால இளைஞர்களே, இளைஞிகளே, கவனமா இருங்க, விழித்து கொள்ளுங்கள், கவனத்திறனா இருங்க, அவேர்னஸா இருங்க. நீங்க விழித்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. இளைஞர்களே, இளைஞிகளே, காலத்தை தவற விட்டுறாதீங்க, நேரத்தை தவற விட்டுறாதீங்க.